இன்றைய உணவு. உங்களுக்கு முன்னே செல்கின்ற உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் நடந்து வந்த வழிகளிலெல்லாம் இங்கு வந்து சேரும் வரை ஒருவன் தன் மகனை தூக்கிச் செல்வது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை தூக்கி வந்ததை கண்டீர்களே. இணைச்சட்ட நூல் அதிகாரம் ஒன்று அருள்வாக்குகள் முப்பது முப்பத்தி ஒன்று. அன்பிற்குரியவர்களே, ஆற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட ஆற்றை கடந்தால்தான் ஊர் போய் சேர முடியும். வேறு வழி தெரியாமல் நின்ற வேளை தந்தை தன் மகனை தூக்கி தோளில் சுமந்தவராய் தனது மனையாளை தன் வலக்கையால் இறுக பற்றியபடி ஆற்றை கடக்கின்றார். வெள்ளப்பெருக்கால் அவர் உள்ள பெருக்கை வெல்ல முடியவில்லை. குடும்பத்துடன் ஊர் திருவிழாவிற்கு சென்ற தந்தை ஒருவரும் கூட்ட நெரிசலில் தன் குடும்பம் சிக்கி தவித்திடாதிருக்க தனது தோள்களில் வலப்புறம் தனது மகனையும் இடப்புறம் தனது மகளையும் அமரச் செய்தவராய் தனது மனையாட்டியை தனது இடக்கரத்தில் பற்றியபடி வலக்கரத்தால் வழி வழி என்று கூறியவாறே கூட்டத்தை கடந்திட காண்கிறோம். இரு நிகழ்வுகளிலும் தோளில் அமர்ந்துள்ள குழந்தைகளால் வெகு தூரம் வரை வேடிக்கை பார்க்கவும் முடிகிறது. தந்தையின் தலையை பற்றியவர்களாய் குழந்தைகள் அமர்ந்திட கரை கடந்து கூட்டம் விலக்கி கீழே இறக்கிவிட குழந்தைகள் ஓடிச் சென்று தனது தாயை இறுக்கமாய் பற்றி கொள்கின்றனர். வாழ்க்கை பயணத்தில் இன்னார் எளியார், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று பார்த்திடாமல் உயர்ந்த படைப்பான மனித இனம் வலுப்பெற ஒருவன் தன் மகனை தூக்கிச் செல்வது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இக்கட்டான நேரங்களிலெல்லாம் உங்களை தூக்கி சுமக்கின்றார். சான்றாக பயணித்தவரின் கால்சுவடு கடற்கரையில் இல்லை, தூக்கிச் சுமந்த ஆண்டவரின் கால்சுவடு மட்டும் பதிந்ததாக செய்தி. இதோ கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கின்றார், என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு அருள்வாக்கு நான்கு. இன்றைய நாள் இறையருளால் எனக்கு துணையாய் இருக்கின்ற தந்தையாம் கடவுள் என்னை சார்ந்தோருக்கும் துணையாவார் என்ற நம்பிக்கையில் அனைவருக்காகவும் சிறப்பாக இறைவேண்டல் செய்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.